Trailer launch of the movie Trip. அது ரொம்ப ஒரு ஜாலியான ட்ராவல். முதல்ல நான் என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் ஷார்ட் ஃபிலிமில் என்னோடய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணேன். சினிமா எனக்குள்ளே இருக்குதானா எனக்கு தெரியல. ஏன்னா நான் சென்னைக்கு வரும்போது நான் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தான். அதுக்கப்புறமா எனக்குள்ளே இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் முதல்ல ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலாச்சு அப்படியே ஷார்ட் ஃபிலிம்ஸு. அப்போது எனக்குள்ளே எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஃப்ரெண்ட் தான். I want to mention this name in the stage because Nambikkai Chandru and Mailesh, through them I got a chance to work with director Sam Anton அண்ணா கிட்ட போயிட்டு அசிஸ்டண்ட்டாக வேலை செய்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. இப்போது நம்பிக்கை சந்துருதும் மூணு முப்பத்தி மூணுன்னு ஒரு படம் first look last week release ஆச்சு. Is on line to release. And Mailesh also படம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ அப்புறம் நான் சாம் ஆண்டன் அண்ணா கிட்ட போயிட்டு அசோசியேட் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணினேன். அப்போ எனக்கு யோகி பாபு சார் கிட்ட வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் கிடச்சிது. ஸோ அப்போ அவர் வந்து வாய்ப்பு ஒரு படம் எப்படா அடுத்து என்ன பண்ண போகிற அப்படின்னும் போது, சரி எதனா ஐடியா இருந்தால் சொல்லு, கதை பண்ணலாம் அப்படின்னாரு. அப்போ அந்த ஹண்ட்ரடில் தான் எனக்கு வந்து பிரவீன் ப்ரோ வந்து பழக்கமானார். சரி, நான் பிரவீன் ப்ரோ கிட்ட வந்து முடிச்சுட்டு ஐ மீன் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அடுத்து என்ன ப்ரோ பண்ணுறீங்கன்னா, நானும் ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன் ப்ரோ, எத்தனை நாளைக்கு தான் ஐ மீன் லைக் நம்ம இது பண்ணுறது, எப்படியாவது பெருசாக பண்ணணும் ப்ரோன்னாரு. நானும் ட்ரை தான் ப்ரோ பண்ணுகிறேன் அப்படின்னும் போது ஒரு பெரிய லாங் டிஸ்கஷன் போச்சு. சரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. படத்தின் தயாரிப்பாளர் திரு விஸ்வநாதன் சார் அவர்கள். ஒரு மிகப்பெரிய மனிதர். அவர்கிட்ட வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவார். என்னை எந்த இடத்துல அவருக்கு பிடிச்சதுன்னு தெரில. வாழ்க்கையில் நிறைய பேர் சந்திச்சிருப்பார். நான் போயிட்டு அவர்கிட்ட இப்போ ஒரு மேட் சின்ன மேட்ரு தான் சொன்னேன். சரி ஓகே, யோகி பாபு சாரும் டேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. பிரவீன் ப்ரோ பார்த்தாச்சு, விஸ்வா சாரையும் பார்த்தாச்சு. சரி ஓகே, நம்ம நம்பி ஒரு படமும் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது தான் சரி ஓகே ஒரு டக்குன்னு ஒன்று பண்ணணும். ஏன்னா நம்ம ஜிகிர்தண்டா மைண்டில் வந்து போய்கினே இருக்குது. வாய்ப்புன்றது ஒரு தேவதை மாதிரி பறந்து வரும்போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோ. விட்டுட்ட நான் இப்படி தான் எழுதுவேன், நான் இப்படி தான் படம் பண்ணுவேன் அப்படின்னு நீ வெயிட் பண்ண அப்படின்னா வெயிட் மட்டும்தான் நீ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு என் மைண்டுக்குள்ளே தோணிட்டே இருந்தது. சரி ஓகே ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சடன்லி we plan something. அதை நான் இந்த இடத்துல ரிவீல் பண்ண இது பண்ணுறேன். என்னென்னா நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு ஜாலியான ட்ராவல், ஒரு காமெடி படம், யூஸ்வலாக வந்து ஒரு பிஸியாக போய்கிட்டு இருக்க ஒரு ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் ஆக்ஷன் ஃபிலிமில் காம ஒரு லவ் ஸ்கிரிப்டில் தான் காமெடி வரும். ஒரு த்ரூ அண்ட் காமெடி, ஒரு யங்ஸ்டர்ஸை வச்சு ஒரு ஜாலியான ஃபிலிமை கொடுக்க முடியுமா அப்படின்னா அந்த மாதிரி இங்கிலீஷில் நிறையவே பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ இந்த ஜாம்பி கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து இந்தியன் கல்ச்சருக்குள்ளே எடுத்துன்னு வந்துட்டாங்க. மிருதன் வந்தது, ஜெயம் ரவி சார் பெரிய ஹீரோ பண்ணார், ஜாம்பினே படம் வந்தது. ஸோ I was ஒரு கேனிபிள்ன்ற கண்டென்ட் ஹாலிவுட் ஃபிலிம்ஸில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அது இந்தியன் ஃபிலிம்ஸில் கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணி அங்கே சீரியஸ் ஃபிலிம்ஸாக தான் எடுத்திருக்காங்க. அதை நான் எங்கள் காமெடி ஃபிலிமாக ட்ரா ட்ரீட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு இந்தியன் ஃபர்ஸ்ட் இந்தியன் கேனிபல் மூவின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். ஸோ இந்த கதையை நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லி முடிச்சதுக்கப்புறமா எனக்கு Yogi Babu sir and Karunakaran sir வந்து டிசைன் ஆனாங்க. ஸோ கதை டேக் ஆஃப் ஆக ஆரம்பிச்சது. விஸ்வா சார் அப்ரூவல் கொடுத்துட்டாரு. ஓகே போலாம் டென்னிஸ் அப்படின்ட்டாரு. சரி ஓகே அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது நான் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து தேடி பிடிக்க ஆரம்பித்தேன். அப்போது அந்த கதையில் அடுத்து மைண்ட் செட்டில் எனக்கு வந்தது வந்து லக்ஷ்மி பிரியா.
ஏன்னா இந்த கதை இந்த கதையில் வந்து ஒரு சூப்பரான ரோல் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ரொம்ப நல்ல நடிகை. சீக்கிரமாக அவங்க இன்னும் நிறையா படங்கள் பண்ணுவாங்கன்னு நான் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து கல்லூரி வினோத், அடுத்ததாக நான் கதை எழுதும் போதே கல்லூரி வினோத் ப்ரோ வந்து டிசைன் பண்ணி தான் எழுதினேன். இப்போ முடிச்சுட்டு போயிட்டு சொன்னேன், தலைவா நான் ஒன்று நம்பி தான் எழுதிக்கிறேன், தயவு செஞ்சு டேட்டு கொடுத்துரு அப்படின்னு. உடனே அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, தலைவா என்னை நம்பி இந்த மாதிரி என்கிட்ட வந்து சொல்கிற முதல் ஆள் நீ தான், என்ன நீங்கள் டேட்டு எப்போ வேணும் உனக்கு சொல்லு, நான் வரேன் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி வினோத் ப்ரோவும் ஓகேன்ட்டார். உடனே அதுக்கப்புறமா ஜெனிஃபர் கிட்ட போனேன். ஒரு கதை ஜி, இதுதான் கதை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, கேரக்டர் நேம் நான் ஜெனிஃபர், ஜி என் பேரும் ஜெனிஃபர் தான், ஓகே பாருங்கள் எப்படி மேட்சாக இருக்குது, தயவு செஞ்சு டேட்டு கொடுங்க அப்படின்னு. உடனே அவங்களும் ரொம்ப நாள் நான் வந்து ஃபிலிமுக்குள்ளே வரல, ஸோ ஃபஸ்ட்டு படம் இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சிங் ரோலுக்கு she also உடனே வந்து ஓகே பண்ணாங்க. அதுக்கப்புறமா விஜே சித்து அவர்கிட்ட நான் வந்து பேசினேன். அவரும் வந்து ரொம்ப நல்ல பாய். இன்றைக்கி அவரால் வர முடியல, பட் இருந்தாலும் அவரை நான் மென்ஷன் பண்ணி ஆகணும். இது வரைக்கும் அவரை வந்து ஃபன் பண்ணுற ஒரு சித்துவாக தான் பார்த்துருக்கீங்க. இந்த படத்தில் கண்டிப்பாக ஒரு சீரியஸ் கேரக்டரான சித்துவா, ஜாலியாகவும் ப்ளஸ் சீரியஸ் கேரக்டர் சித்துவாகவும் நீங்கள் அவரை வந்து பார்ப்பீங்க. அண்ட் க கடைசியாக ஒன் மென்ஷன் விஜே ராகேஷ் அவர்கள். நாளைக்கு படம் ஷூட்டிங்னா இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டிஸ்ட் எங்களுக்கு தேவைப்படுறாரு. ஸோ அந்த நேரத்தில் நாங்கள் கடைசியாக வந்து இந்த டிக்டாக் ரீல்ஸ்லாம் ஃபேமஸ்ஸு, அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் நான் பார்த்து இந்த பையன் இந்த கேரக்டர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி ப்ரொடியூசர்ஸ் கிட்ட சொன்ன உடனே நிறைய ஃப்ரெஷர்ஸாக இருக்கே டென்னிஸ் ஓகேவா அப்படின்னாரு. இல்லை சார் கண்டிப்பாக டிமாண்ட் பண்ணுவோம் சார் இந்த கதாபாத்திரத்தை அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரீடமும் கொடுத்து சொன்ன உடனே விஜய் ராகேஷ் ப்ராஜெக்ட் உள்ளே வந்தார். அண்ட் புது புது நடிகன் மாதிரி பண்ணாமல் எக்ஸலண்ட்டாக நடிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள் ராகேஷ். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ இந்த படத்துக்கு ஒரு ஹீரோயின் வேணும், என்ன பண்ணுறது? நாங்களும் தேடுறோம். உடனே மேம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நாங்கள் நிறைய ஹீரோயின்லாம் தேடல, சீரியஸாக ட்ரை ப நான் பண்ணும்போதே இதில் இவங்க இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு முயற்சி எனக்குள்ளே இருந்தது. பட் வந்து என்னென்னா சில இது எல்லாரும் கூட நியாயமான ஒரு சிந்தனை தான். நம்ம ஒரு அஞ்சு படம் பண்ணியிருக்கோம், ஒரு ஹீரோவோட பண்ணியிருக்கோம், ஒரு புது டீம், ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனி, ஒரு புது டைரக்டர், சரியாக படம் எடுக்க தெரியுமா, ப்ரொடியூசர் கரெக்டாக காசு போட்டுருவாரா, படம் போய் பாதியில் நின்றுச்சுன்னா நம்ம இவ்வளோ நாள் சம்பாதிச்சு வச்சிருக்கிற ப்ரொஃபைல் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா ஹீரோயின்ஸ்க்கும் இருக்கும். அதனால தான் வேணாம்னு சொல்லுவாங்க. நம்ம யாரையுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் அதையும் தாண்டி கதை கேட்ட உடனே ஓகே சொன்ன மிஸ் sunaina மேம் அவர்களுக்கு என் நெஞ்சம் கனிந்த நன்றிகளை தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக அவங்கள இது வரைக்கும் காதல் சுனைனாவை பார்த்துருக்கிறீங்க, ஹோம்லி சுனைனாவை பார்த்துருக்கிறீங்க. கண்டிப்பாக இப்போது நீங்கள் ஒரு காமெடி அண்ட் ஆக்ஷன் சுனைனாவை ட்ரிப்பில் பார்ப்பீங்க. I promise in that. And then the story of hero mister Praveen நண்பர், ஆல்ரெடி அவரை பற்றி சொன்னேன். அவருக்கு இந்த கதை நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நான் எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு பவுண்டரி எல்லாமே கொடுத்துட்டேன். ப்ரோ டெய்லி ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து இப்போ நைட் ஆனால் பேசினே இருப்பார். ப்ரோ இந்த டைலாக் இப்படி இப்படி அப்படின்னு நைட் ஆனால் டிஸ்கஷன் கூப்பிட்டுருவார். நான் ஐயோ என்னடா இந்த மனுஷன் நம்மளுக்கு இப்படி போட்டு பண்ணுறாரு அப்படின்னு நானும் டிஸ்கஷன் கிளம்பிடுவேன். போயிட்டு பயங்கரமாக ட்ரெயின் பண்ணி காட்டில் தூக்கி போய் வச்சு ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ப்ரோ ஜிம்முக்கு போய்ட்டு அப்படி பண்ணிவிடு இதை பண்ணிவிடு இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோன்னு சொல்லி ரொம்ப கொடுமை பற்றிருக்கேன். என்னோட எல்லா கொடுமையும் தாங்கி கூடவே நின்று ஒரு நல்ல ஃப்ரெண்டாகவும் ஒரு நல்ல ஹீரோவாகவும் லான்ச் ஆகிற மிஸ்டர் பிரவீன், என்னோட நண்பன் அவர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்பெஷலான ஒரு கேரக்டர்ஸ் இருக்குது இந்த படத்தில். அதில் வந்து மேக் மணி சில படங்களில் நடிச்சிருக்காப்புல. அது வந்து ஒரு சேலஞ்சிங்கான ரோல்ஸ் தான். லைக் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு கேனிபல் பேஸ்டு சப் சப்ஜெக்டாக தான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் எந்த அளவுக்கு காமெடி இருக்கோ அதே அளவுக்கு சீரியஸான டார்க் த்ரில்லரும் இருக்குது. அதில் சேலஞ்சிங்கான ரோல்ஸில் பண்ணதில் மேக் மணி, சதீஷ் அண்ட் அருண் அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். காட்டில் டெய்லி காலைல வருவாங்க, மோல்டடு, மாஸ்க்கு, மேக்கப்பு, பிளட்டு இந்த மாதிரிலாம் காலைல வந்து சாப்பிடக்கூட முடியாது அவங்களால. வாயில் ஒரு ஸ்ட்ராவை வச்சுட்டு ஜூஸுக்கு நடுக்காட்டில் வந்து வெறும் தண்ணியும் ஜூஸையும் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். சாயந்தரம் ஆறு மணி ஆனால் அந்த குளிரில் மாஸ்க்கு மேக்கப்பை கழிச்சிட்டு பச்சை தண்ணியில் போயிட்டு தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த லிஸ்ட்டில் நீத்துவும் வாசுதேவன் அவங்களும் இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக ஸ்க்ரீனில் அதுக்கான இடம் கிடைக்கும். ஸோ இதுதான். And then coming to the technician. Sorry, ரொம்ப போர் அடிக்குதா? ரொம்ப ரொம்ப நேரம் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? இல்லை தெரியல எனக்கு. ஏன்னா இது எனக்கு ஃபஸ்ட் பிளேஸ் தான். பட் ஆனால் எனக்கு தெரியல வேறு எந்த நேரத்தில் இந்த thanks சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சினிமோட்டோகிராஃபர் ஒரு டெபியூ சினிமோட்டோகிராஃபர் தான். பட் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவர் நிறையா படங்கள் அசோசியேட்டடாகவும் கோ சினிமோட்டோகிராஃபரும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அவரோட இடம் கா திரையில் காண்பிக்கும் போது ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை அவர் கொடுத்துருக்காருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்புறம் வந்து எடிட்டர் தீபக். நாங்களாம் வந்து ரொம்ப வருஷம் சும்மா ஆனவனா ஷார்ட் ஃபிலிம் மொபைலில் ஷூட் பண்ணாலும் எடுத்துன்னு போயிடுவேன். ஃபைவ் ஃபிஃப்டி கேமராலேருந்தே நான் ஷூட் பண்ணுகிறேன். அப்போலேருந்தே ஷார்ட் ஃபிலிம் ஆனவனா எடுத்துகிட்டு எடிட்டிங் ஸ்டுடியோ போயிருது. யோ ஏதாவது கொஞ்சம் வெட்டி குடியா, யோ ஏதாவது பேமெண்ட், யோ என்கிட்ட இவ்வளோ பேமெண்ட்லாம் கேட்காதையா, இப்படி உடனே சரி ஓகே வாங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு ஹெல்ப் பண்ணிக்கினே இருப்பார் தீபக். அந்த அளவுக்கு வந்து தீபக்குக்கும் எனக்கும் வந்து ஒரு பாண்டிங் இருக்குது. Such a wonderful support for me all the time. And then Sidhu Kumar, அதே தீபக்கு உதய மாதிரி தான் சித்து எனக்கு. அவன் போட்டு அவர் இது வரைக்கும் நான் செகண்ட் ஆப்ஷன் மியூசிக் கேட்டதே இல்லை சித்து கிட்ட. நான் ஏதாவது ஒன்று போயிட்டு ஒரு நிறைய ஒரு விஷயத்தை நரேட் பண்ணுவேன் அவர்கிட்ட. ஆனால் க்ளீனாக நரேட் பண்ணுவேன், எனக்கு என்ன வேணும் அப்படின்னு உடனே கேட்டுட்டு கொஞ்சம் டைம் மட்டும் கேட்பார். கேட்டுட்டு ஓகே அப்படின்னு ஒன்று கொடுப்பாரு. அது எனக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அந்தளவுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு சூப்பர் வேவ் லென்த் வந்து எங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த படத்தில் ரெண்டு சாங்ஸு அண்ட் ப்ளஸ் சூப்பரான மியூசிக் பிஜிஎம் பேக்ரவுண்ட்ஸ் கொடுத்து படத்தை ஒரு கிரிப்பி ஸ்க்ரீன் பிளேக்கு கொண்டு போயிரு கொண்டு போயிருக்காரு. அதுக்கு மேஜிக்கான விஷுவல் அண்ட் எடிட்டிங் அண்ட் மியூசிக்கு சித்துக்குமாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் இங்கே ஆர்ட் டைரக்டர் வர முடியல, பட் ஆனால் ஆர்ட் டைரக்டர் பற்றி நான் இங்கே பேசியே ஆகணும். நடுக்காட்டுக்குள்ளே ஒரு செட்டு போட வேண்டிய கட்டாயம் இந்த கதைக்கு. சேலஞ்சிங்கான விஷயம், பொருளுங்களெல்லாம் நடந்து தூக்கின்னு போய் போடணும். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட இருந்தது. ஸோ பட் ஆர்ட் டைரக்டர் அது ஒரு மிக மிஸ்டர் பாக்யராஜ் அவர்கள் அவர் மிகப்பெரிய சேலஞ்சாக எடுத்து நடுக்காட்டில் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வச்சு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கு செட்டை உள்ளே திரும்ப வச்சு ஒரு செட்டு போட்டு கொடுத்து அது ஒரு உண்மையான வீடு மாதிரியே இருந்தது. ஒரு நூற்றி இருபது பேர் நூற்றி முப்பது பேர் நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளே செட்டுக்குள்ளே ஏறி நின்று அடித்து துவம்சம் பண்ணி ஷூட் பண்ணி, எப்படி ஷூட் நடத்துவோம் தெரியும்ல, லைட்டை கீட்டை என்ன பண்ணாலும் தாங்குச்சு. அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு செட்டை போட்டு கொடுத்து வச்சிருக்காரு. படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவருக்கும் நன்றி. அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் டாஞ்சமணி, எல்லா நாளும் எங்கள் கூடவே ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு கதை இது. என்னன்னா இது வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரி சும்மா பறகுது, அடிச்சு பஸ்ஸு கவுருது, அந்த மாதிரியான ஃபைட் இந்த படத்தில் கிடையாது. ஒரு சர்வைவிங் ஸ்கிரிப்ட். கீழே விழுவாங்க, இடிச்சுப்பாங்க, வீழ்ந்துருவாங்க. இப்போ sunaina மேம் இருக்காங்க, டக்குன்னு ஓடி போய் ஒரு ட்ரீல, இப்போ ட்ரெய்லரில் பார்த்து ஒரு ட்ரீல இடிச்சுட்டு கீழே விழணும். அது நான் இப்போ கோரியோகிராஃப் பண்ணிடலாம். பட் ஆனால் அந்த இடத்துல திடீர்னு உங்களுக்கு சின்ன அடிபட்டுச்சுன்னா கூட என்னால் அடுத்த நாள் ஷூட் பண்ண முடியாது. அவுட்டோரில் இருக்கும், ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய இழப்பு இருக்கும். அதனால நான் வந்து ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரை கூடவே கோரியோகிராஃப் பண்ண வச்சுக்கிட்டு சேஃபாக அவங்கள ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணி கொடுத்த டேஞ்சர் மணி ஸ்டண்ட் மாஸ்டர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் costume designer Nivetha Joseph. Youngsters இந்த மாதிரி ஒரு படம் கலர்ஃபுல்லான ஒரு விஷயம், ஆனால் உள்ளே அங்கே போனவொடனே அடித்து கிழிச்சு துணி எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணணும், என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பார்த்து பார்த்து காஸ்டியூம்ஸ் பண்ணி கொடுத்த நிவேதா ஜோசப் நன்றி. அண்டு முக்க ரொம்ப முக்கியமான அப்புறம் Dolby Atmos and five point one பண்ணுற ஜேசன் ஜோஸ், இன்றைக்கி அவனுக்கு பிறந்த நாள். இந்த ஸ்டேஜ்லேருந்து அவனுக்கு wishing him a very great happy birthday Jason. உன்னோட ஃபைவ் பாயிண்ட் ஒன் அட்மாஸ் கண்டிப்பாக ஒரு நல்ல தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒருத்தன் சபா, த போஸ்டர் டிசைனர். ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு ரொம்ப முக்கியமானது அந்த இன்விடேஷன் தான் சொல்லுவாங்க. அந்த இன்விடேஷனை பார்த்தது அந்த கல்யாணம் எவ்வளோ பெருசுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பட ட்ரிப்புன்னு ஒரு படம் இருக்குதுன்ட்டு எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சது படத்தோட போஸ்டர் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக்ஸ் தான். அந்த மாதிரி ஒரு இம்ப்ரெசிங் போஸ்டர்ஸை கொடுத்த சபாக்கு என்னுடைய மிக மிக நெஞ்சார்ந்த நன்றி. சபா ரொம்ப டார்ச்சர் பண்ணின்னு இருப்பான் அவன், எப்போவுமே எல்லாத்துக்கும் தாங்குவான், அந்த மாதிரி ஒரு பையன். ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே கவர் பண்ணிட்டேன். அண்ட் லாஸ்ட் ஃபைனலி ஒரு டைம் இருந்ததுன்னா ஒரு எட்டு பேர் ஸ்டேஜுக்கு மட்டும் கூப்பிட்றேன். ரதி பாஸ்கர், நிர்மல், பிரகாஷ், சரத், சசி, முருகன். ஸோ இவங்க எல்லாருமே வந்து என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ். ஏன்னா எனக்கு வேறு ஏதாவது பெரிய ஹீரோ கூட ஏதாவது படம் கிடம் பண்ணி இந்த மாதிரி ஏடிஸ் ஸ்டேஜுக்கு கூப்பிட முடியுமா எனக்கு ஸ்பேஸ் தெரியல. ஸோ இவங்க எல்லா நாளும் வந்து காட்டில் கூடவே இருந்து ஃபஸ்ட்டு டேலேருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், கொரோனா டைம் உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து டிசம்பரில் ஷூட் முடிச்சுட்டு வந்தோம். ஓகே, ஸோ ஸோ இவனும் வந்து ஸ்பாட் எடிட்டிங் கூடவே நின்று லேப்டாப் தூக்கின்னு காட்டில் சுற்றிக்கிட்டு இருப்பான் இந்த பையன், பின்னாடியே வந்துடுவான். ஸோ இவங்க எல்லாருக்குமே என்னோட thank you so much தான். ஸோ ஸோ இவங்க எல்லாருமே இதில் என்ன என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த கொரோனாவில் எனக்கு டிசம்பரில் ஷூட் முடிச்சுட்டு வந்தாலும் எட்டு மாதம் லாக்டவுன் லாக்டவுனில் தான் நாங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷனே பண்ணோம். யாரை பற்றி சினிமாவில் வந்து நம்மளுக்கு தமிழ் திரை திரை சங்கத்துலேருந்து சொல்லிட்டாங்க, சினிமா வேலைகளை நம்ம தொடங்கலாம். எல்லாருமே செதறி போயிருந்தோம் சாப்பாடு இல்லாமல். வேலைகளை தொடங்கலாம் அப்படின்றாங்க. அடிச்சு பிடிச்சி தூக்கி திருப்பி வேலையை ஆரம்பிக்கிறோம். அப்போ எல் எந்த எதுக்குமே அச்சப்படாமல் ஊர்லேருந்து எல்லாம் வந்து வந்து இங்கே கூடவே இருந்து, ஹோட்டல்ஸ் கூட கிடையாது ப்ராப்பராக சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு. பட் இருந்தாலும் கூடவே எல்லா நேரத்துலாம் நாங்கள் இருக்கிறோம்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரத்துலையும் சப்போர்ட்லேருந்து ஃபுல் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சு இன்றைக்கி தியேட்டர் ஓப்பன் பண்ண ஏர்லியராக நம்ம படம் கூட எங்கள் தியேட்டருக்கு வருது அப்படின்னா என்னோட ஏடிஸ் உங்களோட சப்போர்ட் எனக்கு இருந்தது.
அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் then finally என்ன சொல்கிறது, எனக்கு வேறு என்ன தெரியல, வேறு யாரும் விட்டேன்னு தான் சாரி. அண்ட் எனக்கு என்னோடய பேரண்ட்ஸ்க்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு சினிமானா கூட என்னன்னு தெரியாது, ஏதோ கிராமத்தில் இருக்காங்க. பட் ஆனால் நான் சினிமாவில் வருவேன்ட்டு கூட அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன் நான் இங்கே வந்து மெட்ராஸ் முத முதல்ல வரும்போது என் அக்கா வீட்டில் தான் மூணு வருஷம் தங்கியிருந்தேன். அவங்களுக்கு கூட தெரியாது இவனுக்கு சினிமா தான் வரும்னு சொல்லிட்டு. ஏதோ கம்ப்யூட்டர் படிச்சுன்னுக்கிறான், ஏதோ சாஃப்ட்வேர் கம்பெனி வேலைக்கு போவான் தான் நினச்சாங்க. அவங்களுக்கே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கு அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. எனிவே சினிமாக்குள்ளே வந்துட்டேன். ஃபஸ்ட்டு படம் எடுத்திருக்கேன். சார் சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப feel good. What is feel good and what is commercial? ஃபைனலாக இந்த பாயிண்டோட முடிச்சுக்கிறேன். ஒரு ஒரு டேரக்டர்னா ரெண்டு வகை இருக்குது. One is content writing and one other another one is commercial writing. நம்ம வந்து ஒரு சூப்பரான கண்டென்ட்டை எடுத்து அதை விவாதமாக ஒரு கரெக்டான ஒரு இதோட ஃபீல் குடோட ஆர்ட் ஃபிலிம் மாதிரி நம்ம எடுத்துன்னு போக முடியும். ஆனால் அதில் ரெண்டு வகையான மக்கள் இருக்காங்க, ஏற்றுக்கிறவங்க இருப்பாங்க, ஏற்றுக்காம போவோம். ஸோ கண்டென்ட் என்றைக்குமே வந்து ஒரு சேலஞ்ச், கமர்ஷியல் என்றைக்குமே வந்து ஒரு வின்னிங். ஈஸியாக நீ ரெண்டு மணி நேரம் ஆடியன்ஸ்க்கு எனக்கு என்ன வேணும், நான் சந்தோஷமாக இருக்குது தான் நான் தேட்டருக்கு போகிறேன், நான் நூற்றம்பது ரூபா கொடுக்குறேன், அந்த நூற்றம்பது ரூபா இரநூறுவா நான் வேலிடாக பார்த்துட்டு வெளில வரணும் அப்படின்றது மட்டும் தான் என் எண்ணத்துல இருந்து. அதனால தான் நான் காமெடி ஜானரை சூஸ் பண்ணேன். இது பக்காவான ஒரு காமர்ஷியல் கமர்ஷியல் படம். நீங்கள் எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்கள். ஆஃப்டர் ஒரு எட்டு ஒம்பது பத்து மாதம் லாக்டவுனுக்கு அப்புறமா, ஐ மீன் ஒரு வருஷமே போயிடுச்சு சும்மா சொல்ல போனால். அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சினிமா திருப்பி வாழும் அப்படின்ற நம்பிக்கை கொடுத்த தளபதி விஜய் சார் படமான மாஸ்டர் திரைப்பட குழுவிற்கும் ஈஸ்வரன் படக்குழுவுக்கும் இந்த trip டீம் சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்கள் மூலிமா இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் தைரியமாக பின்னாடி தேட்டருக்கு வரோம் சார். அண்ட் கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லா வகை எல்லா இண்டஸ்ட்ரியுமே அவங்க திரும்ப எழுந்து நின்று வேலை பார்க்கலான்னு சொன்ன அப்புறம் கூட இது முக்கியமாக அப்படின்னு திரையுலக திரை திரையுலகத்தில் இருக்கிறவங்களே கேள்வி கேட்டாங்க, சினிமா இப்போ ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இதுக்குள்ளேயும் குடும்பங்கள் இருக்குது, இங்கே வாழ்கிறவங்களும் மக்கள் தான், இன்னும் இங்கே பேசிக்கான லைஃப் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி சினிமாவும் இயங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழு ஆதரவு கொடுத்துருக்கிற அரசாங்கத்துக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். Trip திரைப்படம் எல்லா தடைகளையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை கடந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி திரையரங்கில் வருது. உங்களோட பத்திரிகை நிருபர்கள் நண்பர்கள் அனைவருடைய ஆதரவோடு இந்த படம் வந்து வருது. And finally but not least அண்ணன் சக்தி வேலன் சார், எங்களுடைய க நான் நினச்சி கூட பார்க்கல. நான் ஒரு ப்ரிவ்யூ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ப்ரிவ்யூ முடிஞ்ச உடனே சக்தி சார் வந்து படம் பார்த்தாரு. எனக்கு ஷாக்கிங். என் ஃப்ரெண்டு சத்தியமூர்த்தின்னு என் கிளாஸ்மேட்டு, அவர் மூலிமா சார் வந்து படம் பார்த்தார். படம் பார்த்த உடனே ஒரு லான் இருக்கும் டிஜிபிக்ஸ் ப்ரிவ்யூ தேட்டரில், அங்கேயே உட்காந்துட்டார் சார். உட்காந்துட்டு பேசுறது எனக்கு ஒரு நடுக்கும். எந்த ஒரு டேரக்டர் இருந்தாலும் இருக்கும், ஒரு ப்ரிவ்யூ முடிஞ்சிட்டு வெளில வரும்போது எப்படி இருக்கும், என்ன ரியாக்ட் பண்ண போகிறாரு, பணம் பணம் போட்டு பணம் போட்ட ப்ரொடியூசர் உள்ள படம் பார்த்துன்னுக்கிறாரு, படத்தை வாங்க போகிற டிஸ்ட்ரிபியூட்டர் உள்ள படம் பார்த்துன்னுக்கிறாரு, நம்மளுக்கு எப்படி இருக்கும், சரி என்ன சொல்ல போகிறாங்கன்ட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன். வந்துட்டு நல்லா பண்ணியிருக்கிற தம்பி, ஓகே, என்கிட்ட கொஷின்ஸ் மட்டும் கேட்டார் ஸ்க்ரீன் பிளேயில், இது இது இதுனா இதுனா அப்படின்னு சொல்லி நுணுக்கமாக படம் பார்க்குற ஒரு பக்கா பிரெயின் சென்ஸ் சார்கிட்ட இருந்தது. அதனால தான் அவர் இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு ஒரு தரமான ஸ்டாண்டர்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றத நான் அன்றைக்கி தான் அங்கே புரிஞ்சுட்டு அப்படி பார்த்தாரு. ரெண்டு ஒரே தடவை தான் படம் பார்த்தாரு. அப்படி என்கிட்ட கேள்வி கேட்டார். நான் ஒன்றே சார் இது இது சார் இது சார், ஓகே இந்த லாஜிக்கை மக்கள் ஏற்றுப்பாங்களா சார்? ஓகே கண்டிப்பாக இது ஒரு புது ட்ரை தான் சார், கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கையில் தான் எடுத்துருக்கிறேன் அப்படின்னு. ஓகே இது கண்டிப்பாக இது ஆடியன்ஸ்க்கான படம் தான், தியேட்டரில் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கே ப்ரொடியூசர் கிட்ட பேசி அன்றைக்கே இந்த படம் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி கிட்ட போனதில் காட் பிளஸ் தான் நினைக்கிறேன். பூஜைக்கும் வந்து ஆரம்பிச்சு விட்டார். அவர் கையில தான் இந்த படம் தமிழ் உலகத்துக்கு வரணும்னு இருந்திருக்கு போல. மிக்க மிக்க நன்றி சார். அநேகமாக எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகை நிருப நண்பர்கள் வந்திருக்கிற எல்லாரும், எனக்கு சினிமா உலகத்தில் நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறதுக்காக எத்தனையோ டீ கடையிலேயே என் கூட ட்ராவல் பண்ணுங்க, ரோட்டில் ட்ராவல் பண்ணுங்க, எல்லாருக்கும் என்னோட நன்றி. தியேட்டரில் பிப்ரவரி ஐந்து சந்திப்போம். நன்றி.
Thank you so very.